இந்த மருந்து எடுக்கலாமா எடுக்க வேணாமா அப்படின்னு ஒரு உபதேசம் இருக்கு. இந்த மெடிசன் எடுக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மெடிசன் எடுக்கிறத பத்தி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது ரெண்டாவது வச்சுப்போம். முதல்ல இந்த வியாதிங்கிறது எங்கிருந்து வந்தது, யார் கொண்டு வந்தது அப்படின்னும் போது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இந்த வியாதி என்பது பிசாசு நமக்கு பூமியில மனுஷன் பாவம் செய்த பிறகு உள்ளே கொண்டு வந்தது. மனுஷனுடைய சரீரம் மாம்ச சரீரம், அவன் மகிமையில இருக்கும் போது, அதாவது பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கிற சரீரத்துல ஆதாமுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் கர்த்தர் அப்பவே உண்டாக்குறதான மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மரங்களை உண்டாக்குகிறார். மூன்றாவது நாள்ல மரம், செடி, கொடி எல்லாம். இந்த மரங்களை குறித்து சொல்லும்போது வெளிப்படுத்தின விசேஷத்துல மரத்துக்கு ஒரு சுபாவம் இருக்கு. என்ன சுபாவம்னா அது ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ நல்ல மகிமையான சரீரம் இருக்கும் போதே ஆரோக்கியத்திற்கான தேவையான ஒரு மரங்களையும் கர்த்தர் உண்டாக்கிறார். அப்ப இந்த மனுஷனுடைய வீழ்ச்சி, இந்த காரியங்கள் எல்லாமே ஒரு முன்குறிக்கப்பட்டதான. ஏன்னா இயேசுவை பத்தி சொல்லும் போது அது உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டின்னு இருக்கு. சோ பலி அப்பவே ரெடியாக்கி வச்சிருக்கிறார். ஒருவேளை மனுஷன் விழுந்தால் இவனை மீட்பதற்கு ஒரு பலி தேவைப்படும் அப்படிங்கறத அப்பயே ரெடி பண்ணி வச்சிருந்தார். அந்த பலி வருகிறத ரெடி பண்ணி இருப்பார்னா மனுஷனுக்கு தேவையான மருந்தையும் அவர் அப்பவே ரெடி பண்ணியிருக்கிறார். ஆனா எந்த மருந்து? இந்த சாப்பாடு. அதான் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க உணவே மருந்து அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னா இது எல்லாமே ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சது, ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்திற்கு பிறகு ஏசாயா புஸ்தகம் சொல்கிறது, அவருடைய காயங்களால் நாம் குணமானோம் அப்படின்னு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா நம்முடைய வியாதிகள் பலகீனங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய வியாதிகளுக்கான எல்லா விலையும் இயேசு கொடுத்துட்டாரு. இப்ப நமக்கு வியாதி வந்தாலும் சுகமாக்குற வல்லமை. அதை தான் இயேசு கிறிஸ்துவானவர் அவர் என்ன சொல்றார், நீங்கள் போய் வியாதியஸ்தர் மேல கைகளை வைப்பீர்கள் சுகமாவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1 கொரிந்தியர் 12:9 ஆவியானவராலே குணமாக்கும் வரங்களும் அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த குணமாக்குற வரமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பனா குணமாக்குற வரம் ஏன் கொடுக்கப்படுதுன்னா வியாதி இருக்கும்னு அர்த்தம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அது புறஜாதியாருக்கான வியாதி, அதனால அது குணமாக்குற வரம் நம்ம கிட்ட கொடுத்திருக்காரு, உண்மை. அப்ப அவர்களுக்கு நாம் குணமாக்குற அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு, இது அவர்களுக்காக. சரி, இப்ப நமக்கு வியாதி வருமா, வர வாய்ப்பு இருக்குதானா? வேதத்துல ஊழியக்காரர்களுக்கு பழைய ஏற்பாட்டிலையும் வந்திருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் வந்திருக்கு, வரலன்னா இல்ல. பழைய ஏற்பாட்டுல எலிசாவுக்கு வந்துச்சு நம்ம பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டுல திமோத்தியுவுக்கு வந்ததுன்னு பார்க்கிறோம். திமோத்தியுவை பார்த்து சொல்லும் போது நீ கொஞ்சம் திராட்சை ரசத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றார். இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால்